இன்று பெரும்பாலானவர்களுடைய நிலை இவ்வாறான ஒரு சந்தர்ப்பம் வரும்போது அவர்களால் அதை ஜீரணிக்க முடியாமல் இருப்பதுதான். அது சில நேரங்களில் மக்களுடைய பார்வையில் ஒரு பெரிய ஆலிமாக தென்படக்கூடியவராக, அல்லது ஒரு கல்விமானாக, புத்திஜீவியாக, அல்லது வேறு நிலையில் உள்ளவர்களாகவும் இருக்கலாம். யாராவது ஒருவர் அவரிடம் உள்ள தவறுகளை சுட்டி காட்டுகிற போது அதை ஏற்றுக்கொண்டு, தன்னுடைய தவறை ஏற்றுக்கொண்டு உண்மைக்கு கட்டுப்பட, உண்மையை அங்கீகரிக்க முடியாமல் யாரெல்லாம் தடுமாறுகிறார்களோ அவர்களிடம் பெருமை இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அதே போல மற்றவர்களை இழிவாக கருதுவது, நம்மிடம் இருக்கிற சில சிறப்புகளை வைத்துக்கொண்டு ஏனையோரை பற்றிய இழிவான பார்வை ஒருவரிடம் வந்துவிடுகிறதாக இருந்தால் அவரிடம் பெருமை இருக்கிறது என்பது அர்த்தமாகும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் கிப்ரு பத்தருல் ஹக்கி வ கம்துன் நாஸ் என்கிற இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு உணர்த்துகிறார்கள். இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற மிக பலமான ஒரு ஹதீஸாகும் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். இந்த இடத்துல இன்னும் ஒரு விஷயத்தையும் ஷேக் அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். கிபர் என்ற ஒரு விஷயம் இருக்கிறது, உஜுப் என்ற ஒரு விஷயம் இருக்கிறது. கிபருக்கும் உஜுபுக்கும் என்ன வித்தியாசம் என்பதை பற்றி சொல்லும்போது அவர்கள் சொல்லுகிறார்கள், அபு வஹபல் மர்வசி ரஹிமஹுல்லா அவர்கள் அப்துல்லாஹ் இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா அவர்களிடம் பெருமை என்றால் என்ன என்று கேட்கிறார்கள். அதற்கு அவர்கள் சொல்லுகிறார்கள், மக்களை நீ இழிவாக கருதுவது பெருமை என்று சொன்னார்கள். உஜுப் என்றால் என்ன என்று கேட்டதற்கு, அன் தரா அன் இந்தக ஷைஅன் லைஸ இந்த கைரிக், அதாவது மற்றவர்களிடம் இல்லாத பெரிய ஒரு விஷயம் உன்னிடம் இருக்கிறது என்று நீ நினைத்தால், மற்றவர்களிடம் இல்லாத ஒன்று உன்னிடம் இருக்கிறது என்று நினைத்தால் அது உஜுப் என்று சொன்னார்கள். அப்ப இதை நாம் தமிழிலே கிபர் என்பதை பெருமை என்றும் உஜுப் என்பதை தற்பெருமை என்றும் மொழிபெயர்க்கலாம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒருவரிடம் பெருமை ஏற்படுவதற்கான காரணங்கள் பற்றி ஷேக் அவர்கள் கூறுகிற போது, ஒருவரிடம் இயல்பாக இருக்கக்கூடிய மற்றவர்களுக்கு கட்டுப்பட முடியாத மனநிலை, மற்றவர்களுக்கு கட்டுப்பட முடியாத மனநிலை இருக்கிறதே, இது பெருமைக்கான மிக முக்கியமான காரணமாக காணப்படுகிறது. நாம் அல்லாஹுக்கு அல்லாஹுடைய தூதருக்கு பொதுவாக கட்டுப்பட வேண்டியவர்கள். அதே போல நாம் நமக்கு பொறுப்பாக்கப்படக்கூடியவர்களுக்கு கட்டுப்பட வேண்டியவர்கள். சில நேரங்களில் நமக்கு பொறுப்பாக்கப்படக்கூடியவர்கள் நம்மை விட அறிவில், பொருளாதாரத்தில் குறைந்தவர்களாக கூட சில நேரம் இருக்கலாம். யாரெல்லாம் நான் யாருக்கும் கட்டுப்பட மாட்டேன் என்கிற அந்த மனநிலையில் இருக்கிறார்களோ அவர்கள் பெருமைக்கு தள்ளப்படுவார்கள் அல்லது பெருமை அவர்களை இலகுவாக ஆக்கிரமித்துக் கொள்ளும். அதே போல மற்றவர்களை விட தான் எப்போதும் தனித்து விளங்க வேண்டும் என்கிற ஆசை உள்ளவர்கள் இவர்களும் வேகமாக பெருமைக்கு உள்ளாக வாய்ப்பிருக்கிறது. அதாவது நான் மற்றவர்களைப் போல இல்லாமல் எல்லா விஷயங்களிலும் தனித்து விளங்க வேண்டும் என்று நினைக்கிற ஒருவரிடம் பெருமை வருவதற்கான வாய்ப்பிருக்கிறது. அதே போல தன்னிடமுள்ள குறைகளை ஒருவர் மறைப்பதற்கு விரும்புகிறார் என்றால், தன்னிடம் இருக்கிற குறைகளை காட்டிக்கொள்ளாமல் அந்த குறைகளை மறைத்து தன்னை ஒரு நிறைவான ஒருவராக காண்பிக்க விரும்புகிறார் என்றால் அவரும் பெருமையில் வீழ்வதற்கான வாய்ப்பிருக்கிறது. அதே போல மற்றவர்கள் தன்னிடத்திலே கூடுதலாக பணிந்து நடப்பதை பார்க்கிற ஒருவரும், ஏனையோர் தன்னிடம் கூடுதலாக பணிந்து நடக்கிறார்கள் என்பதை பார்க்கும் போதும் அவரிடமும் பெருமை வருவதற்கான வாய்ப்பிருக்கிறது. அதுபோல மக்கள் மத்தியிலே தன்னை உயர்த்தி சில தன்னிடம் இருக்கிற சில இயல்புகளை வைத்துக்கொண்டு உயர்த்தி மக்களிடம் பெயரெடுத்து வாழ விரும்புகிறவரும் பெருமையில் விழ வாய்ப்பிருக்கிறது. தொடர்பாக ஒரு ஹதீஸ் புகாரியிலே வருகிறது. புகாரியிலே 5091வது இலக்கத்திலே சஹ்ல் இப்னு சஅத் ஸாயிதி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடந்து செல்கிறார். அங்கே கூட இருந்த நபித்தோழர்களிடம் அல்லாஹுடைய தூதர் கேட்கிறார்கள், மா தகூலூன ஃபி ஹாதா, இவரை பற்றி என்ன நினைக்கிறீர்கள், என்ன சொல்லுகிறீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு சஹாபாக்கள் சொன்னார்கள், ஹரியுன் இன் ஹதப அன் யுன்கஹ், இவர் திருமணம் கேட்டு சென்றால் இவரை வேகமாக தடையதுமின்றி திருமணம் முடித்துக் கொள்வார்கள். வ இன் ஷஃபஅ இன் யுஷஃப, அவர் ஏதாவது சிஃபாரிசு செய்தால், ஏதாவது ஒரு விஷயத்தில் சிஃபாரிசு ஷஃபாத்து செய்தால், ரெக்கமெண்ட் பண்ணினால் உடனடியாக அவருடைய ரெக்கமெண்டேஷன் சிஃபாரிசு ஏற்றுக்கொள்ளப்படும். வைன் கால அன் யுஸ்தமஅ பிறகு அவர் சொல்வது கேட்கப்படுமாக இருந்தால், இந்த அவர் ஏதாவது ஒன்று சொன்னால் எல்லோரும் காது தாழ்த்தி கேட்பார்கள் என்று சொல்கிறார்கள். அந்த அந்த மனிதருடைய நிலை என்னென்றால், அவர் வெரி ஸ்மார்ட், சமூகத்தில் பெரிய நிலையில் இருப்பவர். அவர் திருமணம் கேட்டு போனால் யாரும் மறுக்க மாட்டார்கள். அவர் ஷஃபாத்து செய்தால் எல்லோரும் ஏற்றுக்கொள்வார்கள். அவர் பேசினால் எல்லோரும் செவிமடுத்து கேட்பார்கள் என்கிற நிலையில் உள்ளவர் என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சற்று அமைதியாக இருக்கிறார்கள். அப்போது இன்னும் ஒரு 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 ஏழை முஸ்லிம் அவர்களை கடந்து செல்கிறார். அந்த ஏழை முஸ்லிமை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இருந்தவர்களிடம் கேட்கிறார்கள், இவரை பற்றி என்ன சொல்கிறீர்கள்? மா தகூலூன ஃபி ஹாதா. கேட்டவுடன் சஹாபாக்கள் முதல் சொன்னவருக்கு மாற்றமாக சொல்கிறார்கள், இவர் திருமணம் கேட்டு போனால் இலவுகள் யாரும் முடிக்க மாட்டார்கள், இவர் ஷஃபாத்து செய்தால் இவருடைய ஷஃபாத் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது, இவர் பேசினால் அங்கே நின்று கொண்டு அவருடைய செய்தியை செவிமடுக்க யாரும் முன்வர மாட்டார்கள் என்று சொன்னபோது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த மனிதர் ரெண்டாவது நீங்கள் சொன்னீர்களே, இவர்கள் பூமியில் உள்ள அனைத்தையும் விட சிறந்தவர் என்று சொன்னார்கள். பூமியில் உள்ள அனைத்தையும் விட சிறந்தவர் என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸ் நாம் ஒவ்வொருவரும் ஆழமாக சிந்திக்க வேண்டிய ஒரு ஹதீஸ் ஆகும். அதாவது இப்போ நம்முடைய மனநிலைகள் எப்படி இருக்கின்றன என்று கேட்டால், நாம் பேசினால் எல்லோரும் கேட்க வேண்டும், நாம் ஷஃபாத்து செய்தால் உடனடியாக அந்த ஷஃபாத் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும், அதுபோல நாம் ஒரு இடத்திற்கு போனால் நம்முடைய பெயருக்கு எந்த இடைஞ்சலும் வரக்கூடாது என்பது போன்று நினைக்கிறோம். இது ஒரு மனிதனை பெருமைக்கு இட்டு செல்லக்கூடிய மிக முக்கியமான காரணியாக காணப்படுகிறது என்பதை இந்த ஹதீஸின் மூலம் நாம் புரிந்து கொள்ளலாம். அதே போல பெருமைக்கு இட்டு செல்லக்கூடிய இன்னும் ஒரு மிக முக்கியமான காரணி, அடுத்தவர்களுடைய நியமத்துகளோடு, அடுத்தவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற நியமத்துகளோடு நம்முடைய நியமத்தை ஒப்பீடு செய்து, இவ்வளவு என்னிடம் இருக்கிறது, நியமத்தென்றால் வசதி, வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள், இவற்றை பார்ப்பது. பார்த்துவிட்டு உதாரணமாக ஒரு ஏழையோடு நாம் ஒரு பிஸ்னஸ்காரனாக வசதியோடு இருந்தால் அதை ஒப்பிட்டு பார்ப்பது. நம்முடைய வீடு, வாகனம், நம்முடைய சொத்துக்கள், இவற்றையெல்லாம் ஏனையோருடைய சொத்துக்களோடு ஒப்பிட்டு பார்ப்பது. நம்முடைய குழந்தைகள் சில நேரம் படித்திருப்பார்கள், பெரிய பதவிகள் இருப்பார்கள், வெளிநாடுகளில் பெரிய அந்தஸ்துகள் இருப்பார்கள். இவற்றை மற்றவர்களுடைய பிள்ளைகளோடு ஒப்பிட்டு பார்ப்பது, பார்த்து இவ்வளவு என்னிடம் இருக்கிறது என்று நினைப்பது, ஆனால் தந்தவனை மறந்து விடுவது.
இதுவும் பெருமைக்கு இட்டு செல்லக்கூடியது. அப்ப நியமத்தை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். எப்படி பார்க்க வேண்டும் என்றால், அந்த நியமத்தை இழந்திருக்கிறவர்களோடு நாம் நம்முடைய நியமத்துகளை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். அதற்கு மாற்றமாக நாம் பொதுவாக ஒப்பிட்டு பார்த்துவிட்டு இவ்வளவு என்னிடம் இருக்கிறது என்று நினைத்து அதை பார்த்து பெருமிதம் அடைகிற போது அது பெருமைக்கு இட்டு செல்லும் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அப்ப சுருக்கமாக பெருமை எதனால் ஏற்படுகிறது என்று கேட்டால், பொருளாதாரத்தை வைத்து பெருமை வரும், கல்வியை வைத்து பெருமை வரும், அதே போல நாம் செய்யக்கூடிய அமல்களை இபாதத்துக்களை வைத்து பெருமை வரும். அதே போல அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்முடைய குடும்ப அந்தஸ்தை வைத்து பெருமை வரும். இவ்வாறு இந்த முக்கியமான ஐந்து அம்சங்கள் இவற்றை நாம் பார்க்கிற போது இவற்றை வைத்துத்தான் பெருமை உண்டாகிறது என்பதை நாம் பார்க்கலாம். ஒன்று நம்முடைய பொருளாதாரம், ரெண்டு கல்வி, மூன்றாவது அமல் இபாதத் என்று அதை நாம் இரண்டாக சொல்லலாம். அதே போல நம்முடைய குடும்ப அந்தஸ்து, இவற்றை வைத்து மனிதனிடம் பொதுவாக பெருமை வருகிறது. இந்த பெருமை ஒரு மனிதனிடத்திலே ஏற்பட்டால் அதனுடைய நிலைமை ஆபத்தானதாகும். ஒரு மனிதனிடத்தில் பெருமை வந்துவிட்டால் அதனுடைய நிலைமை மிக ஆபத்தானதாகும். எனவேதான் அல்லாஹு தாலா பெருமை அடித்த சிலரை Qur'an இலே சுட்டி காட்டுகிறான். அவர்கள் சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள மறுத்து அந்த பெருமையிலேயே திளைத்து அழிந்து நாசமாகி போன சிலரை Qur'an அடையாளப்படுத்துகிறது. உதாரணமாக சூரத்து சாத் 71 தொடக்கம் 87 வரை உள்ள வசனங்களை நீங்கள் படித்து பார்த்தால், இப்லீஸ் எவ்வளவு பெரிய ஒரு பெருமை என்கிற நோயினால் பீடிக்கப்பட்டு அழிந்து போனான் என்பதை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். அதே போல சூரத்துல் கசஸ் 38 முதல் 42 வரை உள்ள வசனங்களிலே ஃபிரௌனும் அவனுடைய பட்டாளமும் பெருமையினால் அழிந்த வரலாற்றை சொல்லி காட்டுகிறார். அதுபோல சூரத்துல் அராஃப் 75 முதல் 76 வரை உள்ள வசனங்களிலே சமூத் கூட்டத்தினர், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகமாகிய சமூத் கூட்டத்தினர் பெருமையினால் அழிந்து போனதை அல்லாஹு தாலா சுட்டி காட்டுகிறார். அதே போல சூரத்து ஃபுஸ்ஸிலத் என்கிற அத்தியாயத்தின் 15, 16வது வசனங்களிலே ஆது கூட்டத்தினர், ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஆத் கூட்டத்தினர் எவ்வாறு பெருமை பிடித்து அழிந்து போனார்கள் என்பதை அல்லாஹ் சொல்கிறான். அதே போல சூரத்துல் அராஃப் 88வது வசனத்திலே ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டம் பெருமையினால் அழிந்ததை அல்லாஹ் சொல்லுகிறான், ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகம். அதே போல சூரத்து நூஹ் 5 முதல் 9 வரை உள்ள வசனங்களிலே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயத்தினர் பெருமையினால் அழிந்த வரலாற்றை அல்லாஹ் சொல்லுகிறான். அதுபோல சூரத்துல் பக்கரா 87, 88வது வசனங்களிலே பனு இஸ்ரவேலர்கள் பெருமையை அடித்து அழிந்ததை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். அதே போல சூரத்துல் ஃபுர்கான் 20, 21வது வசனங்களிலே அரபு முஷ்ரிக்குகள் எவ்வாறு பெருமையினால் அழிந்து போனார்கள் என்பதை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். இப்போ பெருமை ஒரு மனிதனிடத்திலே வந்துவிட்டால் அவனுடைய நடத்தையில் ஏற்படுகிற சில மாற்றங்கள் பற்றி ஷேக் அவர்கள் இங்கே குறிப்பிடுகிறார்கள். ஒரு மனிதனிடத்தில் பெருமை வந்தால் அவனுடைய நடத்தையில் ஏற்படுகிற மாற்றம், அதில் முதலாவது அவன் ஈமானுடைய விஷயத்தில், இபாதத்தினுடைய விஷயத்தில் பெருமை அடிப்பான். ஈமான், இபாதத், வழிபாடு போன்ற விஷயங்களிலே பெருமை அடிப்பான். அதே போல அவன் மக்களை மதிக்காமல் முகத்தை திருப்பி கொண்டு செல்லக்கூடிய நிலை வரும். நடையிலே ஒரு ஆணவம் இருக்கும். இவைகளெல்லாம் அந்த பெருமையினால் ஏற்படக்கூடிய தீய விளைவுகளாகும். அதே போல ஆடை கரண்டை காலுக்கு கீழே இழுத்து கொண்டு செல்வதும் பெருமையினுடைய ஒரு அடையாளம் என்பதை ஹதீஸ்கள் நமக்கு சுட்டி காட்டுகின்றன. அதுபோல மனிதர்கள் தான் வருகிற போது எழுந்து நிற்க வேண்டும், தனக்காக வேண்டி இடம் தர வேண்டும், தன்னை நோக்கி விரைந்து வர வேண்டும் என்றெல்லாம் ஆசைப்படுவான். அதுபோல அவனிடத்தில் மற்றவர்களை பற்றி கேலி, கிண்டல், பரிகாசம், பட்டப்பேர் சொல்லி அழைக்கிற நிலைகளெல்லாம் தோன்றும். புறம் பேசுவான். அதே போல ஏழைகள், பலவீனமான மனிதர்கள் இருக்கிற சபைகளுக்கு போவதற்கு சங்கடப்படுவான், அவர்களோடு உட்காருவதற்கு விரும்ப மாட்டான். அதுபோல குறைகளுடனேயே எப்போதும் அவன் இருப்பான். தன்னை சீர்திருத்திக் கொள்வதற்கான சந்தர்ப்பம் அவனிடத்தில் மிக குறைவாக இருக்கும். மற்றவர்களுடைய நசீகத்துகளை உள்வாங்க மாட்டான். அதுபோல கல்வியை தேடுவதிலே கவனம் செலுத்த மாட்டான். பெருமை பிடித்தவன் மற்றவர்களுக்கு சலாம் சொல்வதற்கு சங்கடப்படுவான். அதுபோல எங்காவது சென்றால் அவனோடு 4 பேர் இருக்க வேண்டும், சபைகளிலே அவனுக்கு முதல் நிலை தரப்பட வேண்டும் என்பன போன்ற பாதிப்புகள் பெருமையினால் ஒரு மனிதனிடத்திலே ஏற்படுவதை நாம் கவனிக்கலாம். அன்புள்ள சகோதர சகோதரிகள், இங்கே நாம் குறிப்பிட்ட அனைத்துமே Qur'anும் ஹதீஸும் கண்டிக்கக்கூடிய ஆபத்தான விளைவுகளாகும். இப்போ ஈமான், தாஅத், இபாதத் போன்ற விஷயங்களிலே அவன் கவனம் செலுத்தாமல் அதிலே பெருமை பிடித்திருப்பது, அடுத்தது மற்றவர்களை கண்டால் முகத்தை திருப்பிக் கொண்டு செல்வது, ஆணவத்தோடு நடப்பது, இவைகளெல்லாம் அல் Qur'an கண்டிக்கிறது. அதுபோல ஆடையை கரண்டைக்கு கீழே அணிந்து கொண்டு செல்வதை ஹதீஸ் கண்டிக்கிறது. அதுபோல தன்னை தனக்காக வேண்டி மற்றவர்கள் எழுந்து நின்று மரியாதை செய்ய வேண்டும் என்பதை ஹதீஸ் கண்டிக்கிறது. அதுபோல மற்றவர்களை பரிகாசம் செய்வது, கேலி செய்வது, கிண்டல் அடிப்பது, பட்டப்பெயர்கள் சூட்டுவது, புறம் பேசுவது போன்ற விஷயங்களை எல்லாம் அல் Qur'an எச்சரிக்கை செய்வதை நாம் பார்க்கிறோம். அதுபோல ஏழைகளோடு உட்காராமல், பலவீனமான மனிதர்களோடு உட்காராமல் அவர்களுடைய சபைகளை புறக்கணித்து செல்வதை எல்லாம் Qur'anும் ஹதீஸும் கண்டிப்பதை நாம் பார்க்கிறோம். இவ்வாறு பெருமையோடு ஒருவன் இருக்கிற போது இந்த பாவங்களில் எல்லாம் அவன் ஈடுபடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இப்போ பெருமையோடு ஒரு மனிதன் வாழுகிற போது அவன் இந்த உலகத்தில் இழிவுபடுத்தப்படுவான். அவன் நினைத்து கொள்வான், தனக்குள் தான் ஒரு பெருமை, தான் ஒரு பெரிய ஆள் என்று நினைத்து கொள்வான். ஆனால் மக்களுடைய பார்வை அவன் நாயை விடவும் கேவலமாகவே பார்க்கப்படுவான். அதே போல அவனுக்கு கிடைக்கிற ஒரு பெரிய தண்டனை என்னவென்றால், அல்லாஹுடைய அத்தாட்சிகளை பார்த்து படிப்பினை பெற முடியாத ஒரு நோயாக இந்த பெருமை என்கிற நோய் அவனுக்கு அமைந்து விடுகிறது. அது மட்டுமல்ல, இந்த உலகத்திலும் கூட பெருமைப்படுகிறவர்களுக்கு மிக மோசமான முடிவுகள் வந்திருப்பதை நாம் ஏற்கனவே குறிப்பிட்ட அந்த இப்லீஸ், ஃபிரௌன், அதுபோல சமூத் கூட்டம், ஆத் கூட்டம், இவ்வாறானவர்களுக்கு அல்லாஹு தாலா கொடுத்திருக்கிற அந்த தண்டனை இந்த உலகத்தில் அதுபோல அவனுக்கும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் ஒரு ஒரு செய்தியிலே வருகிறது, ஒரு மனிதன் பெருமை கொண்டு அலைகிற போது அவன் பெருமைக்காரனாக கணிக்கப்பட்டு பெருமைக்காரர்களுக்கு என்ன தண்டனை வந்ததோ அவனுக்கும் ஏற்படலாம் என்கிற கருத்தை சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் திருமதியிலே இடம்பெற்றிருப்பதை நாம் பார்க்கிறோம். அதுபோல ஒரு மனிதன் பெருமை பிடித்து அலைகிற போது அல்லாஹு தாலா அவனுடைய நியமத்துகளை ஏதோ ஒரு முறையில் அழித்து விடுவான். அதுபோல பெருமைக்காரன் கபூரிலே கடுமையாக வேதனை செய்யப்படக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் என்பதையும் ஹதீஸ்கள் நமக்கு சுட்டி காட்டுகின்றன. குறிப்பாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பெருமை அடித்து திரிகிறவனை அல்லாஹுக்கு பிடிப்பதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், யாரொருவன் பெருமை பிடித்து அலைகிறானோ லக்கி அல்லாஹ் வஹுவ அலைஹி கத்பான், அவன் மறுமையிலே அல்லாஹுவை சந்திக்கும் போது அவனோடு அல்லாஹ் கோபமாக இருப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி முஸ்னத் அஹ்மதிலே பதிவாகி இருக்கிறது. பெருமைக்காரன் நிச்சயமாக சுவர்க்கம் செல்ல முடியாது என்பதையும் ஹதீஸ் நமக்கு சொல்லுகிறது. லா யதுகுலுல் ஜன்னத மன் கான ஃபீ கல்பிஹி மிஸ்காலு தர்ரத்தின் மின் கிபர். பெருமை கடுகளவேனும் ஒருவனுடைய உள்ளத்தில் இருந்தால் அவன் சுவர்க்கம் செல்ல மாட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே இந்த பெருமை என்கிற நோயிலிருந்து நாம் நம்மை விடுவித்துக் கொள்ள வேண்டும். எனவே இந்த பெருமை என்கிற நோயிலிருந்து நம்மை விடுவிப்பதாக இருந்தால் முதலிலே நம்மை பற்றி நாம் புரிய வேண்டும். நான் யார், எங்கிருந்து வந்தேன், என்னுடைய நிலை என்ன என்பதை புரிய வேண்டும். அதே போல இந்த பெருமை என்கிற நோயை என்னுடைய உள்ளத்திலிருந்து முழுமையாக அகற்ற வேண்டும் என்று அவன் ஆசைப்பட வேண்டும். அதுபோல அல்லாஹ்விடத்திலே நிறைய பிரார்த்தனை செய்ய வேண்டும், பெருமையிலிருந்து பாதுகாப்பு தேட வேண்டும். அதுபோல தன்னிடத்திலே பணிவு என்கிற உயர்ந்த பண்பை எப்போதும் வளர்த்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய இறுதி தூதராக இருக்கிறார்கள், நபிமார்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கிறார்கள். இந்த உலகத்தில் அவர்களுக்கென்று பெரும் ஒரு கூட்டத்தை அல்லாஹு தஆலா ஆக்கியிருந்தான். அவர்கள் ஏதாவது ஒன்றை சொன்னால் உடனடியாக செய்யக்கூடிய கூட்டமாக அவர்கள் இருந்தார்கள். ஒரு ஆட்சியாளராக அவர்கள் இருக்கிறார்கள். இப்படியெல்லாம் இருந்தும் அவர்கள் பணிவோடு நடந்தார்கள் என்பதை அவர்களுடைய சீரா நமக்கு எடுத்துச் சொல்கிறது. எனவே நாம் இவ்வாறான வரலாறுகளை படிப்பது கொண்டு நம்மிடத்திலே பெருமையை அகற்றி பணிவை வளர்த்து கொள்ள முயற்சிக்கிற போது நிச்சயமாக இந்த பெருமை என்கிற நோயை நம்மிடமிருந்து அகற்ற முடியும். அன்புள்ள சகோதர சகோதரிகளை, இமாம் இப்னுல் கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லா அவர்களுடைய ஒரு அருமையான புத்தகம் இருக்கிறது, அல் ஃபவாயித் என்று சொல்லி. அந்த புத்தகத்திலே அவர்கள் கூறுகிறார்கள், உசூலுல் ஹதாயா குல்லுஹா தலாசத்துன், இந்த பாவங்களுக்கான அடிப்படை மூன்றாகும் என்று சொல்கிறார்கள். பாவங்களுக்கான அடிப்படைகள் மூன்று விஷயங்கள் இருந்தால் பாவம் வருது. ஒன்று அல் கிபர், பெருமை. இரண்டாவது ஹிர்ஸ், பேராசை. மூன்றாவது ஹசத், பொறாமை. பெருமை, பேராசை, பொறாமை, இதுதான் பாவங்களுக்கான அடிப்படை என்று இமாம் இப்னுல் கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே இந்த மூன்று நோய்களிலிருந்தும் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்வோமாக இருந்தால் நிச்சயமாக நாம் அல்லாஹுக்கு விருப்பமான அடியார்களாக இருக்க முடியும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய உதவியால் ஷேக் முஹம்மத் சாலிஹ் அல் முனஜ்ஜித் ஹஃபிஸஹுல்லா அவர்களால் எழுதப்பட்ட முஃப்சிதாத்துல் குலூப் என்கிற இந்த தலைப்பில் அல்லாஹுடைய உதவியை கொண்டு இந்த தாரு தர்பியா மதரசா நடத்தக்கூடிய இந்த தொடர் வகுப்பிலே நாம் கலந்து கொண்டு உள்ளத்தை பாழாக்கும் சில முக்கியமான அம்சங்களை அறிந்திருக்கிறோம். ஆடம்பரம், நயவஞ்சகம், அலட்சியம், இச்சை, மனோ இச்சைக்கு கட்டுப்படுதல், பதவி மோகம், காதல், உலக ஆசை, தர்க்கம், தேவையில்லாத தர்க்கம், பெருமை என்கிற இந்த நோய்கள் மனிதனுடைய உள்ளத்தை பாழாக்கக்கூடிய, ஒரு மூமினுடைய உள்ளத்தை பாழாக்கக்கூடிய மிக மோசமான நோய்கள் என்பதை ஷேக் அவர்கள் Qur'an சுன்னாவின் நிழலில் நமக்கு சுட்டி காட்டியிருக்கிறார்கள். இவற்றை படித்திருக்கிற நாம் நம்முடைய வாழ்க்கையிலிருந்து இந்த நோய்களை தூரமாக்க முயற்சிய வேண்டும். அதற்காக ஒரு அருமையான வாய்ப்பாக அல்லாஹு தஆலா நமக்கு ரமலானை தருகிறான். எதிர்வரக்கூடிய ரமலானை மிக பிரயோசனமானதாக, நம்முடைய உள்ளங்களில் உள்ள அனைத்து நோய்களையும் போக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பாக நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்கான திட்டமிடலை இப்போதிருந்தே நாம் ஆரம்பிக்க வேண்டும். இன்னும் ஒரு சில தினங்களிலே ரமலான் நம்மை வந்தடைய இருக்கிறது இன்ஷா அல்லாஹ். அந்த ரமலானை அடைந்தால் தக்குவா என்கிற ஒரு பெரிய இலட்சியத்தை நோக்கி நகரக்கூடியவர்களாக நாம் எல்லோரும் மாற வேண்டும். ரமலானில் 29 அல்லது 30 நாட்கள் இருக்கும். அந்த நாட்களிலே அமல்களிலே நாம் போட்டி போட்டு நம்முடைய உள்ளங்களை பரிசுத்தமாக்குதல் என்கிற தஸ்கியாவில் கூடுதல் கவனம் செலுத்த எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அன்புள்ள சகோதர சகோதரி.